டிட்வா புயலால தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே கனமழை பெய்துட்டு வரக்கூடிய நிலையில பல இடங்கள்ல பலத்த காற்றும் வீசக்கூடிய நிலையில இந்த புயல் எங்கே கரையை கடக்கும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில இந்த மிக முக்கியமான வேளையில இந்த புயல் எங்கே கரையை கடக்கப் போகின்றது அப்படின்ற ஒரு துல்லியமான தகவலை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்த புயலானது ஐநூற்று பத்து கிலோமீட்டர் சென்னையிலிருந்து ஐநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசையில இந்த புயல் மையம் கொண்டிருக்கின்றது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலையில பதினொன்றரை மணிக்கு தான் புயலாகவே மாறுச்சு. இந்த புயலுக்கு தான் டிட்வா அப்படின்ட்டு பெயர் வச்சிருக்காங்க. இந்த டிட்வா அப்படின்ற பெயரை ஏமன் நாடு பரிந்துரை செய்திருக்காங்க. இந்த புயல் காரணமாக நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு பலத்த அதாவது பலத்த மழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி விடுக்கப்பட்டது. இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த புயல் புதுச்சேரியிலிருந்து நானூற்று பத்து கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்குல மையம் கொண்டிருக்கு. நாலு கிலோமீட்டர் வேகத்துல இந்த புயல் நகர்ந்து வருது. இது வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை அடையக்கூடும். இந்த புயலின் காரணமாக பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது அப்படின்ற மாதிரியும், வங்கக்கடல்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயலால தமிழ்நாட்டுக்கு அதிக அளவு மழை இருக்க போகின்றது. தென் மாவட்டங்கள்ல குறிப்பா காவிரி டெல்டா மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்ல நல்ல மழை பெய்யக்கூடும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த புயலானது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி வட தமிழகம், புதுச்சேரி, அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு சென்றுதான் இது கரையை கடக்க போகின்றது. அதனால பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலும் பாண்டிச்சேரி, சென்னை இந்த பகுதிகளில் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று அடிக்கக்கூடும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுகின்றது.